நீலகிரி மாவட்டம் கூடலூர் மசனகுடி நுழைவு பெரிய பாலம் செல்லும் சாலை வனப்பகுதியில் காட்டுத்தீ திடீரென்று பற்றி வனப்பகுதியில் உள்ள மூங்கில் காடு கொழுந்துவிட்டு எரிந்து வருகின்றன. தீயணைக்கும் பணியில் வனத்துறையினர், தீயணைப்புத் துறையினர் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் முழுவதும் தற்போது கடுமையான வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகின்றன. முதுமலை புலிகள் காப்பக வனப்பகுதி, மசினகுடி, தெப்பக்காடு, வாழைத்தோட்டம் போன்ற பல இடங்கள் மழை இல்லாமல் வறட்சியில் பாதிக்கப்பட்டுள்ளதால் காலை கூடலூர் மசினகுடி செல்லும் பெரிய பாலம் வனப்பகுதி அருகே உள்ள மூங்கில் காடு காட்டுத்தீயால் எரிந்து வருகிறது. சில மாதங்களாக மழை இல்லாமல் வறண்டு கிடந்த வனப்பகுதியான மூங்கில் காடு மள மள என பற்றி எரிகிறது. இதனால் அப்பகுதியில் வாழும் வன விலங்குகள், பறவைகள், கூண்டுகள் மற்றும் மரங்கள், செடிகள், மூங்கில் சோலைகள் என பல வனத்துக்கும் சொந்தமான இயற்கை வேளாண்மைகள் முற்றிலும் நெருப்பினால் கருகியுள்ளன. வனப்பகுதியில் காட்டுத்தீ பரவுவதை பகுதி வனத்துறை அறிந்து தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் இன்று மாலை வரை தீயை கட்டுப்படுத்த முடியாமல் போராடி வருகிறார்கள். காட்டுத்தீ அதிகமாக பரவுவதால் அவ்வழியாக சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் வாகனம் செல்வது சிரமம் ஏற்பட்டுள்ளது. காட்டுத்தீயை அணைக்க வனத்துறை மற்றும் தீயணைப்புத்துறை போராடி வருகின்றனர்.